வணக்கம். மோடி ஆட்சியில வேலை இல்லாமல் திண்டாடக்கூடிய இந்திய இளைஞர்களுடைய எண்ணிக்கை வெகு வேகமாக அதிகரித்து வருகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்படி படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய பல இளைஞர்கள் வெளிநாட்டில் பல்வேறு மற்ற நாடுகளில் இருக்கக்கூடிய இராணுவ அமைப்புகளில் சேர்ந்து வேலை பார்க்கக்கூடிய ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். அப்படி ரஷ்ய இராணுவத்தில் சேர்ந்த இந்திய இளைஞர்கள் பதினாறு பேருடைய கதி என்ன ஆச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி மோடியை பார்த்து, மோடியினுடைய அமைச்சரவை பார்த்து கேட்கப்பட்டது. பதில் என்ன தெரியுமா? எங்களுக்கு தெரியாது, அவங்கள காணல அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது நேற்றைக்கு பாராளுமன்றத்தினுடைய பாராளுமன்ற அவையில தமிழ்நாட்டினுடைய இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தயாநிதி மாறன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்ந்த சு வெங்கடேசன் அவர்கள் இது தொடர்பான கேள்வியை கேட்கிறாங்க. ஏன்னா ரஷ்யா உக்ரைன் வார் நடந்துட்டு இருக்கு. ரஷ்ய இராணுவத்தில் இணைந்து ரஷ்ய படைய படையில வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்திய இளைஞர்கள் பல பேர், இல்லையா, ஏராளமான பேர் அதுல போயிருக்கிறாங்க. அவர்களை பற்றிய சில கேள்விகளை வந்து இவங்க ரெண்டு பேரும் கேட்கிறாங்க. என்ன கேள்வி அப்படின்னா, எவ்வளவு பேர் ரஷ்ய இராணுவத்துல சேர்ந்து இருக்கிறாங்க, எத்தனை பேர் நாடு திரும்பி இருக்கிறாங்க, எத்தனை பேர் உயிரிழந்திருக்கிறாங்க, இதுக்கெல்லாம் தகவல் சொல்லுங்க அப்படின்னு இது தொடர்பான அமைச்சர்கிட்ட இவங்க ரெண்டு பேரும் கேட்கிறாங்க. அந்த அமைச்சர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? எங்களுக்கு தெரியாது. சில தகவல்களை மட்டும் சொல்லியிருக்கிறாங்க. பதினாறு பேரை காணவில்லை, என்ன ஆச்சுங்கிறது தெரியல. அதாவது இறந்து போனார்களா, இறந்து போனதுக்கு அப்புறம் உங்க உடலாவது கிடைக்குமா, இப்படி எந்த விதமான பதிலும் இல்லாமல் பல்லிழித்து காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய மோடியின் அமைச்சரை நாம் நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் பார்க்க முடிந்தது. இதுக்கெல்லாம் என்ன காரணம் நினைக்கிறீங்க? நீங்க மோடி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்திய இராணுவத்துல இப்போ வந்து படித்த இளைஞர்களுக்கு ஓரளவுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய இடமா இருந்தது அப்படின்னா இராணுவம் தான் இல்லையா? இந்தியாவில் இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களுக்கு தெரியும், காலையிலே போய் நிற்பாங்க. நீங்கள் அந்த இடத்தெல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு தெரியுது. அவ்வளவு கஷ்டப்படுவாங்க இளைஞர்கள். ஆனாலும் எப்படியாவது ஒரு கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னா லைஃப் நல்லா இருக்குமே அப்படின்னு குடும்பமும் அந்த இளைஞர்களும் கருதுவதுண்டு. அப்படி நிறைய வாய்ப்புகள் கிடைத்ததும் உண்டு. இன்னொன்று, தேசத்திற்காக வேலை செய்யறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் கூட. ஆனால் மோடியும் அமித்ஷாவும் ஆர்எஸ்எஸும் அதிகாரத்திற்கு வந்ததுக்கு பிறகு என்ன சொன்னாங்க? அக்னிவீர்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்து இந்திய இராணுவத்தையே ஒரு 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 சின்ன பின்னமாக்கிட்டாங்க இல்லையா? இந்திய இராணுவம் ஒரு ஒழுங்கா இருந்தது. அதுக்குள்ள அக்னிவீருங்கிற ஒன்று கொண்டு வந்து இந்திய இளைஞர்களுடைய கனவுல மண்ணள்ளி போட்ட சாதனையை மோடியும் அமித்ஷாவும் ஆர்எஸ்எஸும் சேர்ந்து செஞ்சாங்க. விளைவு என்ன? இங்க எதுவுமே வேலை இல்லை. ஏற்கனவே பட்டினி குறியீட்டுல இந்தியாவை எந்த இடத்துல மோடி கொண்டு வச்சிருக்கிறார் அப்படிங்கிறது ஊர் உலகத்துக்கே தெரியும். இப்ப இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் என்ன செய்யறாங்க? வேற நாட்டில் இருக்கக்கூடிய இராணுவ அமைப்புல போய் வேலை செய்யறதுக்காக போறாங்க. ஏதாவது எவனாவது கஞ்சி கொடுக்க மாட்டானா? அந்த நிலைமைக்கு இந்தியா வந்துருச்சு. இந்திய இளைஞர்களை கொண்டு வந்துட்டார் மோடி. இப்ப போனவனை குறித்து இவர்களுக்கு ஏதாவது பொறுப்போட பதில் சொல்ல வேண்டியது இருக்கு இல்லையா? சொல்லுவாங்களான்னு பார்த்தா அதுவும் கிடையாது.
இப்போ ஒரு பக்கம் இளைஞர்களை இல்லாமலாக்குவதற்கான திட்டங்களை கொண்டு வர்றது, மறுபக்கம் ஏதாவது ஒரு வேலை பொழைச்சி வாழலாம் அப்படின்னு சொல்லி எங்கேயாவது போனால் அவர்களை பற்றிய தகவல்கள் ஏதாவது உங்கள்கிட்ட இருக்கா? அதுக்கும் பதில் இல்லை. எவ்வளவு கேடுகட்ட ஆட்சிங்கிறது பாருங்க. சில தினங்களுக்கு முன்பாக நம்ம பார்த்தோம், என்ன கை கால் விலங்கு போட்டு இந்தியாவுடைய இளைஞர்கள் கொண்டு வரப்பட்ட காட்சி இல்லையா? அதெல்லாம் நம்ம பார்த்தோம். கடைசியில் பெரிய போராட்டம் வெடிக்குது, எதிர்கட்சி போராடுறாங்க, மக்கள் கொதிக்கிறாங்க. பிறகுவே மோடி சரண்டர் ஆகிறார். ஆ நீங்க இந்த மாதிரி பண்ணதெல்லாம் சரியில்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. இப்ப இதுல என்ன வேடிக்கை தெரியுமா? இப்ப அடுத்த முறை இன்னைக்கு ப சிதம்பரம் கேட்டிருக்காரு, அடுத்த முறை வந்து இந்தியா வந்து ராணுவம் இது விமானம் அனுப்புமா அப்படின்னு. இந்தியாவிற்கு விமானம் அனுப்புவதற்கு இந்தியா கிட்ட சொந்தமா விமானம் இருந்தா தானே. மோடி ஆட்சியில தான் எல்லாத்தையும் வித்து அதானி கொடுத்துட்டாரே. என்னெல்லாம் பாருங்களேன், ஒரு விஷயத்தை தொடும்போது நம்ம எங்கெங்கெல்லாம் போக வேண்டியிருக்கு பாருங்க. இவருங்க அந்த அளவிற்கு இந்திய நாட்டை வந்து நாசம் பண்ணி வச்சிருக்கிறானுங்க. அவ்வளவுக்கு அவ்வளவுக்கு நாசம் பண்ணி வச்சிருக்காங்க. என்ன சொல்றதுன்னு தெரியல, யார் காப்பாற்ற போறாங்கிறதே தெரியலங்க. எப்படி நம்ம நாட்டை நம்ம இவருங்க கிட்ட இருந்து காப்பாற்ற போறோங்கிறதே நமக்கு தெரியல. பாருங்க, ஏற்கனவே தெரியும் புல்வாமாவில் நடக்க போ அட்டாக் நடந்த போது என்ன நடந்தது, அது எதனால நடந்தது, அந்த நடந்ததுக்கு பிறகு தகவல் வந்தபோது மோடி டிஸ்கவரியில இருந்து எல்லாமே தெரியும். பிறகு அந்த இறந்து போன ராணுவ வீரர்களின் உடல், அவர்களுடைய தியாகத்தை வைத்து பீகார் எலெக்ஷன்ல கேம்பெயின் பண்ணது, இதெல்லாம் தெரியும். இப்போ மொத்தமா இவங்க தான். இப்போ நீங்க பார்த்தீங்க, உத்தரப்பிரதேசத்திலிருந்து எத்தனை பேரை வந்து இஸ்ரேலுக்கு அனுப்பி வச்சிருக்கிறார் உத்தர யோகி. அங்க வேலை இல்லை, வேலையும் இல்லை, ஒன்றும் இல்லை. உத்தரப்பிரதேச இளைஞர்களுக்கு வேலையும் இல்லை, ஒன்றும் இல்லை. என்ன பண்றது? சரி போ, நீ வேற ஏதாவது நாட்டுக்கு போ, போய் என்ன வேணா, நீ என்ன வேணா போ. கூட்டம் கூட்டமாக உத்தரப்பிரதேசத்திலிருந்து இஸ்ரேலுக்கு சென்ற உத்தரப்பிரதேச இளைஞர்களை பற்றி நம்ம பத்திரிகையில படித்தோம். ஆனால் இப்போ இதை பற்றியெல்லாம் எந்த கவலையும் இல்லை. பிரான்ஸுக்கு கிளம்பிட்டார் தலைவர். அடுத்தது ட்ரம்ப், ஹமாரா ஃப்ரெண்ட் ட்ரம்ப் பார்க்க போறாரு. நம்ம எல்லாம் இந்த மாதிரி புலம்பிட்டு இருக்க வேண்டியதான். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.